வணக்கம் மாணவர்களே. ஏழாம் வகுப்பு அறிவியலை நாம் என்ன பார்த்துருக்கோம்னா, இந்த செல் அப்படிங்கிற அந்த யூனிட் தான் நம்ம பார்த்துருக்கோம். செல் பயாலஜி, அதாவது செல் நுண்ணுயிரியல். செல்லுனா என்ன, அந்த செல்லு என்னெல்லாம் பண்ணுது, அந்த செல்லு என்னெல்லாம் உறுப்புகள் இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்தாச்சு. இந்த செல் அமைப்பு அப்படிங்கக்கூடிய செல் ஸ்ட்ரக்சரையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸில் ஒரு இன்ட்ரடக்ஷன் மாதிரி கொடுத்துட்டேன், எல்லாத்தையுமே கொடுத்துட்டேன். ஏன்னா செல்லுனா என்னன்னு தெரியும். அண்டு செல்லில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் ஆஃப் செல் இருக்கு. ஒன்று வந்து அனிமல் செல்லு, இன்னொன்று வந்து பிளான்ட் செல், தாவர செல், விலங்கு செல். லாஸ்ட் கிளாஸ்ல இந்த விலங்கு செல்லோடைய பாகங்களை குறித்து ஒரு அனிமேஷன் நம்ம பார்த்தோம், வீடியோலாம் பார்த்தோம். இந்த கிளாஸ்ல நம்ம வந்து தாவர செல் அதோடைய பாகங்களை குறிக்க பார்க்க போறோம். அதை பார்த்துட்டு இந்த செல் அமைப்பு எப்படி இன் டீட்டெயில், ஏன்னா லாஸ்ட் கிளாஸ்ல ஒரு இன்ட்ரடக்ஷன் தான் சொல்லி கொடுத்தேன், அதை நம்ம பார்க்க போறோம். ஓகே, செல் ஸ்ட்ரக்சரை. ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன். பிளான்ட் செல்லை நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. ஸோ இதை இப்போ நீங்கள் பார்க்கும்போது ரொம்ப யூஸாக இருக்கும். நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்க்ரீன் வந்துட்டா? ஓகே, ரைட், எஸ், இப்போ வந்துட்டு. இப்போ நீங்கள் உங்கள் கண்ணுக்கு பார்க்குறது தான் என்னது அப்படின்னு பிளான்ட் செல், தாவர செல். லாஸ்ட் கிளாஸில் நம்ம விலங்கு செல்லை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்க, அப்படிதான் பாருங்களேன். இப்போ தாவர செல்லுக்கு பார்க்கலாமா? ஓகே, ஸோ தாவர செல்ல நிறைய பாகங்கள் இங்கே இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு தெரிஞ்சதை இது பண்ணலாம், குறிக்கலாம். நியூக்ளியஸ் அப்படிங்கிறத உட்கரு தெரியும். நான் இதை பற்றியும் இன்னைக்கு கிளாஸை டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். பட் இப்போ நம்ம தெரிஞ்சதை குறிக்கலாம். இது வந்து நியூக்ளியஸ், அப்படிதானே? நியூக்ளியஸ் இந்த இருக்கு. ஆனால் அந்த நியூக்ளியஸ்க்குள்ள ஒரு கண்மணி மாதிரி ஒன்று இருக்கும்னு நான் சொல்லி கொடுத்தேன், அப்படிதானே? நியூக்ளியோலஸ் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதுதான் அது. ஓகே, உட்கரு, உட்கரு மணிகள் அப்படிங்கிறது பார்த்துருப்பீங்க. ஓகே, வேற என்ன தெரியும்? கோல்கை உடலம், கோல்கை அப்பாட்டஸ் தெரியும்னா அந்த பாருங்க சைடில் உட்காந்துருக்காரு. அப்போ இங்க தேடி கண்டுபிடிக்கும் கோல்கை அப்பாட்டஸ் எங்க இருக்காரு, இந்த இருக்காரு. ஸோ இங்க இருந்து இங்க கனெக்ட் பண்ணிடலாம். ஓகே, எப்படி கனெக்ட் ஆயிட்டு. ஓகே, வேற மைட்டோகாண்ட்ரியா ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும் நான் நம்புறேன் உங்களுக்கு. மைட்டோகாண்ட்ரியா எங்க இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இருக்கா. ஸோ மைட்டோகாண்ட்ரியா நம்மகிட்ட எங்க இருக்கு? இந்த இருக்கு. ஓகே, இங்க இருந்து இங்க கனெக்ட் பண்றோம். இதுதான் மைட்டோகாண்ட்ரியா. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. ஃபர்ஸ்ட் தெரிஞ்ச பார்ட்ஸ் எல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா, சப்போஸ் தெரியாத பார்ட்ஸ் எப்படியும் பேலன்ஸ் ஆயிரும், அதை நம்ம இது பண்ணிடலாம். முக்கியமா உங்களுக்கு செல் சுவர் அப்படிங்கிறது தெரியும் நான் நம்புறேன். Cell Membrane, அப்புறம் அந்த செல் வால், ஏன்னா ரெண்டுமே வேற வேற. செல் சவ்வு வேற, செல் சுவர் வேற, அப்படிதானே? செல் சுவர் அப்படிங்கிறத நம்ம குறிக்கேன். சப்போஸ் நீங்க மறந்துனாலும் நம்ம குறிக்கிறேன். செல் வால் தான் இந்த இருக்குல்ல, இதுதான் செல் சுவர். சரியா?
இதை குறிஞ்சாச்சு. வேற என்ன இருக்கு? மைட்டோகாண்ட்ரியா குறிச்சாச்சு. ஓகே, இப்போ ஒரு பெரிய வெற்றிடம் மாதிரி குமிழ்கள் மாதிரி இருக்கும்னு சொன்னேன், அதான் வேக்குல் அப்படிங்கிறத சொன்னேன். அப்படிதானே? தாவர செல்ல பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கும் மையத்துல. விலங்கு செல்ல பார்த்தீங்கன்னா குட்டியோண்டி குட்டியோண்டி நிறைய இருக்கும் நான் சொல்லி கொடுத்தேன். இது வெற்றிடம் எங்க இருக்கு? இந்த இருக்கா, இதுதான் வேக்குல். அந்த குமிழிகள், நுண் குமிழ்கள் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லுவோம். கரெக்டா? ஞாபகம் வந்துட்டா உங்களுக்கு வெரி குட். ஓகே, இதை குறிச்சாச்சு. பட் இன்னும் என்ன இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா குளோரோபிளாஸ்ட் இருக்காரு, சைட்டோபிளாசம் இருக்கு. இந்த எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் வந்து நம்ம ஒரு சிங்கிளாக தான் படிச்சிருப்போம். ஆனால் அதில் ரெண்டு டைப்பாக போட்டிருப்பாங்க. இதில் ரஃப் அண்ட் ஸ்மூத்து அப்படிங்கிறது. ஸோ அதையும் நம்ம பார்க்கலாம். Okay right. இப்போ Cell Membrane எங்க இருக்குன்னு பாருங்க. Cell Membrane எங்க இருக்கு தெரிஞ்சு போச்சா? இப்போ இந்த இருக்கு. சாரி, Cell Membrane இந்த இருக்கா, இங்கேருந்து இங்கே கனெக்ட் பண்றோம். ஓகே, அதுவும் வந்துட்டு வேற. அதுக்கப்புறம் ஸ்மூத்தானது பார்க்கணும். ஸ்மூத் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எங்க இருக்குன்னா இங்க இருக்கும். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஸ்மூத் ரெண்டு எண்டோபிளாசம் வலைப்பின்னல் அப்படிங்கிறத படிச்சிருப்போம். அப்போ ரஃப் எங்க சார் இருக்குன்னா அதுக்கு அடுத்து இருக்கும். இதுதான் ரஃப் எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் இங்க இருக்கு. ஓகேவா? இது புரிஞ்சிருச்சா? ஓகே. குளோரோஸ்பாஸ்ட் அதாவது பசுங்கணியம் அப்படிங்கிறது இந்த இங்க இருக்கும். இங்கேயும் நம்ம குறிச்சாச்சு, மற்ற எல்லாம் குறிச்சாச்சு. ஒரே ஒருத்தர் மட்டும் இருக்காரு, அவரே நம்மளுக்கு தெரியும் சைட்டோபிளாசம், அந்த ஜெல்லி போன்ற அமைப்பு சைட்டோபிளாசம். தமிழும் சைட்டோபிளாசம் தான் போட்டிருப்பாங்க. போட்டுறாமா சைட்டோபிளாசத்துக்கு? கிளியர் ஆயிட்டா? அவ்வளோதானே. இப்போ செக் பண்ணி பார்க்கலாமா? சப்மிட் பண்ணி பார்ப்போம். மேபி நம்ம கூட தப்பாக மாற்றிருக்கலாம். எல்லாம் இருக்கா கரெக்டா? எஸ், டிக்கு எல்லாம் வந்துட்டு எஸ். அப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக நம்ம பார்த்தாச்சு. அப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்துட்டா எந்தெந்த பார்ட்ஸு எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஆன்சர் திருப்பி காமிக்கிறேன். ரீகால் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நியூக்ளியஸு, உட்கரு மணிகள், செல் சுவர், அப்புறம் நுண் குமிழிகள், வேக்குல், கோல்கி உடலம், கோல்கி அப்பாரட்டஸு எல்லாமே, மைட்டோகாண்ட்ரியா, சைட்டோபிளாசம் எல்லாமே எங்கே இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்க. கிளியராக இருக்காப்பா இது? ஓகே. ஸோ நம்ம இப்போ இந்த நம்மளுடைய இந்த கிளாஸ்க்கு உண்டான டாபிக் உள்ள நம்ம போகலாம். அதாவது செல் அமைப்பு. ஆல்ரெடி லாஸ்ட் கிளாஸ்ல நம்ம செல் அமைப்பை பத்தி படித்தாலும் பட் அதுல நம்ம வந்து ஒரு ஓவராலாக பண்றதுக்கும் நல்ல டீட்டெயிலாக படிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஏன்னா ஓவரால் பண்ணும்போது நமக்கு ஒரு ரீகாலுக்கு ஓவராலாக நம்ம படிக்கிறது நல்லது. பட் இன் டீட்டெயிலாக படிக்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு ஓகே இதுனா என்னெல்லாம் பண்ணும் அப்படிங்கிறது. சரியா? ஓகே. ஸோ நம்மளுக்கு தெரியும் எல்லா உயிரினங்களும் செல்லால தான் உருவாக்கப்படுது. எவரி செல், அது பிளான்ட் செல்லா இருந்தாலும் சரி அனிமல் செல்லா இருந்தாலும் நம்மளுக்கு தெரியும். ஓகே, செல் இருக்கு, அதுல காமனான ஸ்ட்ரக்சர் இருக்கு அப்படிங்கிற லாஸ்ட் கிளாஸ் சொல்லி கொடுத்தா நான் காமன்னா என்ன? பொதுவா இருக்கிறது. எல்லா செல்லையும் பொதுவா இருக்கிறது என்னது? இப்ப நம்ம பார்த்தோம்னா Cell Membrane, இது பொதுவா இருந்துச்சு. அதாவது தமிழ்ல பார்த்தீங்கன்னா செல் சவ்வும்பாங்க.
செல் சவ்வு. ரெண்டாவது என்னதுன்னா சைட்டோபிளாசம். தமிழும் சைட்டோபிளாசம் தான், சைட்டோபிளாசம். மூன்றாவது என்ன? யாருக்கா ஞாபகம் வந்துட்டா டக்குன்னு? மூன்றாவது என்ன போடுவோம்? மூன்றாவது பார்ட்ஸ் யாராவது ஒருத்தர் சொல்லுங்க பார்ப்போம். காமனா இருக்கிறது மொத்தம் 3 தான். இந்த 3ல 2 நானும் சொல்லிட்டேன். Yes, very good. என்னதுன்னா நியூக்ளியஸ். ரெண்டுலேயும் நியூக்ளியஸ் பார்த்தீங்களா? உட்கார்ந்து இருந்தார்ல விலங்கு செல்ல லாஸ்ட் கிளாஸ் பார்த்தோமா, ஞாபகம் இருக்குல்ல? ஸோ நியூக்ளியஸ் ரெண்டுத்துலயும் இருப்பார். உட்கரு இவர் தான் பிரெயின் மாதிரி, அப்படிதானே? யார் யார் என்ன வேலை பண்றா அப்படிங்கிற கண்ட்ரோல்லாம் இவர்கிட்ட இருக்குன்னு நான் சொல்லி கொடுத்தேன்னா ஞாபகம் இருக்கா? ஓகே. ஸோ இதுதான் இந்த 3 பாகங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. Okay, right. இப்போ இந்த பாகங்களை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் யாரை பார்க்க போறோம்? செல் மெம்பரேனா பார்க்க போறோம். செல் சவ்வை பத்தி பார்க்க போறோம், என்னெல்லாம் பண்றாரு அப்படிங்கிறது. ஓகே, ஸோ அனிமல் செல்லா இருந்தாலும் சரி, பிளான்ட் செல்லா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு பவுண்டரி மாதிரி இருக்கிறது இவர் தான். நான் சொன்னா பவுண்டரினா அந்த எல்லை கோடு மாதிரி, யார் உள்ள வாரா யார் வெளியில போறாங்கிற அந்த ஒரு பவுண்டரி முக்கியம் இல்லையா? அதுக்கு இந்த பவுண்டரியா இந்த மெம்பரேன் தான் செயல்படுகிறது. சரிங்களா? ஓகேவா? ஸோ அனிமல் செல்லுக்கு பவுண்டரியா இருக்கிறது பிளாஸ்மா மெம்பரேன், இல்லைன்னா செல் மெம்பரேன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தமிழ் பிளான்ட் செல், தாவர செல்லுக்கும் அந்த செல் மெம்பரேன், செல் சவ்வு அப்படிங்கிறத சொல்லுவோம். சரிங்களா? ஓகே, இப்போ செல் மெம்பரேன் புரிஞ்சு போச்சு. இப்போ செல் வாலுக்கு வரலாம். செல் வால் அதாவது செல் சுவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, இது நீங்க நோட் பண்ணியிருப்பீங்க. அனிமல் செல்லோடைய செல் வாலை பார்த்துருப்பீங்க, பிளான்ட் செல்லோடைய செல் வாலை பார்த்துருப்பீங்க, ஒரு டிஃப்ரெண்டா பார்த்துருப்பீங்க. மேபி சரியா நீங்க பார்க்கட்டாலும் நான் சொல்றேன் என்ன டிஃப்ரெண்ட்னா, அனிமல் செல் அதாவது விலங்கு செல் இருக்குல்ல, அனிமல் செல்ஸ் விலங்கு செல்கள்ல இந்த செல் வாலு இர்ரெகுலர் ஷேப்பா இருக்கும், இர்ரெகுலர் ஷேப்பா இருக்கும். ஆனா பிளான்ட் செல் ஆன தாவர செல்லுக்கு செல்ஸ் என்ன செல்கள் எல்லாத்துக்குமே சொல்றோம். இங்க பாத்தீங்கன்னா ரெகுலரா இருக்கும், ஒரு பிக்ஸ்டு ஷேப், ஒரு ரிஜிட் ஷேப்ல இருக்கும், இப்ப இருக்கும். சரியா? ஓகே. ஸோ இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன் வேர்ல கேட்கலாம், எங்கனாலும் கேட்கலாம். அனிமல் செல்லுக்கு செல் வால் பார்த்தீங்கன்னா ஒரு இர்ரெகுலரா இருக்கும். அப்புறம் பிளான்ட் செல் தாவரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிஜிட்டா ரெகுலரா இருக்கும். இப்போ இர்ரெகுலர்னா நமக்கு அது நல்லா தெரியும், ஒரு ஒழுங்கா இல்லாம கொஞ்சம் அப்படியே ஒரு நீட்னஸ் அலைன்மெண்ட் இல்லாம அப்படி இப்படின்னு இருக்கிறது, அதான் வந்து இர்ரெகுலர். ரெகுலர் ரிஜிட் அப்படின்னா ஒரு நிலையானது ரெகுலர் ஷேப்ல இருக்கிறது. சரிங்களா? ஒரு நிலைத்ததா இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுப்போம். சரி, அப்போ நம்மளுக்கு டவுட் வரும், ஏன் சார் ரெண்டு பேருக்கும் காமன் தான், விலங்கு செல்லுக்கும் செல் வால் இருக்கு, அனிமல் செல்லு பிளான்ட் செல் தாவர செல்லுக்கும் இருக்கு, அப்ப ஏன் சார் இப்படி மாறுது அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. என்ன ரீசன்னா, நீங்க பிளான்ட் செல்ல கவனிச்சிருப்பீங்க, தாவர செல்ல கவனிச்சிருப்பீங்க, பிளஸ் விலங்கு செல்ல கவனிச்சிருப்பீங்க. இந்த பிளான்ட் செல் அப்படிங்கக்கூடிய தாவர செல், செல் மெம்பரேன்னு சொல்றோம்ல, செல் சவ்வு, இப்போ கூட அந்த அனிமேஷன்ல பார்த்தோம். செல் மெம்பரேனுக்கு வெளியில ஒரு அடிஷனல் லேயரா இருக்கு. ஓகே, அதுதான் செல் வால். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிளான்ட் செல்லுல செல் மெம்பரனுக்கு வெளியில ஒரு அடிஷனல் லேயர் இருக்கு, அதுக்கு அடுத்துதான் செல் வால் இருக்கு. ஓகே, புரியுதா? செல் மெம்பரன் இருக்கும், அதுக்கு வெளியில தான் நம்ம இப்போ கூட அந்த இதுல பார்த்தோம், அப்படிதான் செல் மெம்பரன் இருந்தது, அதுக்கப்புறம் வெளியில தான் நம்ம வந்து செல் வால், செல் சுவரை பத்தி பார்த்தோம். ஓகே, இந்த செல் வால் தான் பிளான்ட் செல்லுக்கு, தாவர செல்லுக்கு ஒரு சப்போர்ட்டு, ஒரு ஸ்டெபிலிட்டியை, ஒரு ஃப்ரேம் ஒர்க், ஒரு கரெக்டான ஒரு இதெல்லாம் கொடுக்கறது இந்த செல் வால் தான். சரிங்களா? தாவர செல்லுக்கு ஒரு சப்போர்ட் பண்றது, ஸ்டெபிலிட்டியா நிலைத்த தன்மையா இருக்கிறதுக்கெல்லாம் இந்த செல் வால், செல் சுவர் தான் முக்கியம். Okay, right. இது முக்கியமா செல்லுலோசால் ஆக்கப்பட்டுள்ளது. செல்லுலோஸ், இது வந்து முக்கியமா செல்லுலோசால் ஆக்கப்பட்டுள்ளது. இந்த செல்லுலோஸ் தான் பிளான்ட்டுக்கு அதோட ஷேப்பை கொடுக்கு. பிளான்ட் நம்ம பார்க்கணும்ல, அந்த பிளான்ட்டுக்கெல்லாம் அந்த ஷேப்பை கொடுக்கறது அந்த செல்லுலோஸ். அது எவ்வளோ ஹைட்டா வளர்ந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா இருக்க அலோவ் பண்ணுது. ஓகேவா? எவ்வளோ ஹைட்டா இருந்தாலும் வளைஞ்சு போய் இருக்கா, நீங்களே பார்த்துருப்பீங்க. அதனால நம்மளே இப்போ ஆச்சரியமா பார்த்துப்போம், என்னடா எவ்வளோ ஹைட்டா இருந்தாலும் வளையாம இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த எவ்வளோ ஹைட்டா வளர்ந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற காரணம் பார்த்தீங்கன்னா செல்லுலோஸ் தான். ஓகே, அது நீங்க அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பிளான்ட்டுக்கு வந்து அதோட ஷேப்பை கொடுக்கறதே இதுதான். எவ்வளோ ஹைட்டா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா வளருக்கு காரணமா இருக்கு. ஓகே, சரி. இப்போ செல் வாலோட புரிஞ்சு வச்சு, பிளான்ட் செல் புரிஞ்சு போச்சு, அனிமல் செல் புரிஞ்சு வச்சு, இர்ரெகுலர் ஷேப், ரெகுலர் ஷேப் இதெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு போச்சு. செல்லுலோஸ் பத்தி படிச்சோம். ஓகே, இப்போ ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் நடுவில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். இருக்கணுமா இல்லையா? கனெக்டிவிட்டி கண்டிப்பா இருக்கணும். அப்படிதானே? அப்படிதான் அது ஒரு எல்லாரும் ஒரு குரூப்பா வேலை பார்ப்பாங்க. அப்போ ஒரு செல், ஏதோ ஒன் செல் இருக்கு, இன்னொரு செல் இருக்கு, அனதர் செல் இருக்கு. இந்த ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும். அந்த கனெக்டிவிட்டி பிளாஸ்மோட்டாஸ்டா பிளாஸ்மோடஸ்டா அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஸ்மால் ஓப்பனிங் வழியா ஒவ்வொரு செல்லும் அதோடைய நெய்பரிங் செல்லு கூட இன்டர் கனெக்ட் பண்ணுது. அப்ப இவர் முக்கியம், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரியா? தமிழ் உள்ளவங்களும் அந்த பிளாஸ்மோடலா அப்படிங்கிறத போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால உங்களுக்கு ஹிண்ட்டுக்காண்டி இப்படி போட்டுருக்கேன். ஒன் செல், ஒரு செல்லுக்கும் இன்னொரு செல்லுக்கும் எப்படி கனெக்ட் ஆகுது, என்ன கனெக்டிவிட்டி இருக்குன்னா ரெண்டுக்கும் நடுவில் ஒரு ஸ்மால் ஓப்பனிங் இருக்கும் அப்படிங்கிறது தான் இது. சரியா? இந்த ஸ்மால் ஓப்பனிங் இருக்கும், இது வழியா தான் ஒவ்வொரு செல்லும் அதோட பக்கத்துல இருக்க செல்லு கூட இன்டர் கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி இப்போ நம்ம செயின்லாம் பார்ப்போம், ஒரு செயின் ஒரு செயின் இப்படி கனெக்ட் ஆகுறதா? அதே மாதிரி நம்ம யோசிச்சுக்கோங்க, ஒரு சின்ன துளை இருக்கு, அந்த துளை ஸ்மால் ஓப்பனிங்னா சின்ன துளை, அது சின்ன துளை வழியாக இரண்டும் கனெக்ட் ஆகுது, பக்கத்துல பக்கத்துல எல்லாருமே கனெக்ட் ஆயிடுறாங்க. இது புரியுதா? இதுல இது வரைக்கும் எதுவும் டவுட் இருந்தா நீங்க இப்ப கேட்கலாம். இப்போ நம்ம வந்து ஒன்னே ஒன்று தான் பார்த்துருக்கோம், Cell Membrane, அதாவது அதுல உள்ள நம்ம செல் சுவர் அதுங்கிறத பார்த்தோம். ஸோ அடுத்து நம்ம சைட்டோபிளாசம் பார்க்க போறோம். அதுல இம்பார்ட்டன்டான இந்த வார்த்தையை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க, பிளாஸ்மோடெஸ்மாட்ஸ். ஓகேவா? பிளாஸ்மோடெஸ்மாட்டா. Okay, right. இப்போ செகண்ட் இது போனா, ரெண்டாவது சைட்டோபிளாசம். தமிழ்லையும் நீங்க சைட்டோபிளாசம் போட்டுருவீங்க. இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, இந்த ஏரியா ஆஃப் மூவ்மெண்ட். இந்த ஏரியா ஆஃப் மூவ்மெண்ட் இது என்னெல்லாம் வேலை பார்க்கு, இதோடைய அமைப்பு எப்படி, எல்லாத்தையும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகே, இப்போ நம்ம ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டோம், சரிங்களா? வெங்காயத்துடைய அந்த செல்லை வந்து நம்ம கண்ணால் பார்க்க முடியாது, ஆனால் மைக்ரோஸ்கோப்பில் பார்ப்போம். அது காம்பவுண்ட் மைக்ரோஸ்கோப் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டு நுண்ணோக்கி வழியாக நம்ம வந்து அந்த இதெல்லாம் பார்ப்போம். சரியா? ரைட். ஸோ அப்படி பார்க்கும்போது அந்த செல் மெம்பரனுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு லார்ஜ் ரீஜன் தெரியும். நீங்கள் அது மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது தெரியும். அதுதான் சைட்டோபிளாசம். நம்மளும் இங்கே ஒரு அனிமேஷனில் பார்த்தோம், சைட்டோபிளாசம் எங்கே இருக்குது அப்படிங்கிற பார்த்தோம். எப்படி இருக்கும்? ஒரு ஜெல்லி லைக் ஸ்ட்ரக்சராக இருந்துச்சு, அப்படிதான். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது எப்படி இருக்குன்னா ஒரு ஜெல்லி லைக் மீடியமாக இருக்கும். ஜெல்லி லைக் மீடியம், மீடியம்னா ஒரு ஊடகம், அதில் இருக்கிற மாதிரி, சரிங்களா? அந்த இதில் இருக்கும், அப்படி இருக்குது. ஸோ ஜெல்லி லைக் மீடியமாக இருக்கும். இதில் 70%லேருந்து 90% வரைக்கும் வாட்டர் தான் இருக்கும் இந்த சைட்டோபிளாசத்தில், இந்த ஜெல்லி லைக் மீடியத்தில். ஓகே, சைட்டோசோல் அப்புறம் செல் ஆர்கனல்ஸால ஆனதுதான் இந்த சைட்டோபிளாசம். இந்த சைட்டோபிளாசத்தில் யாரெல்லாம் இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சைட்டோசோல், அப்புறம் செல் ஆர்கனல்ஸ், அதாவது செல் உறுப்புகள்னு சொல்றோம்ல, இதெல்லாம் ஆனா இதெல்லாம் ஆனதுதான் சைட்டோபிளாசம். ஓகே, ஸோ இப்போ இந்த செல் சைட்டோபிளாசத்துல யாரெல்லாம் இருக்கா? நம்ம ஆல்ரெடி இந்த அனிமேஷன்ல பார்க்கும்போது எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்லாம் பார்த்தோம். எண்டோபிளாச வலைப்பின்னல், வேக்குல், நுண் குமிழிகள் அப்படின்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் மேலே வரும். மைட்டோகாண்ட்ரியா எல்லாருமே அங்கே தான் உட்காந்துருக்காங்க. ஸோ இதுல யாரெல்லாம் இருக்கா? ஃபர்ஸ்ட்டு வரிசைக்கு அலர்ட்டாலும் பிரச்சனை இல்லை. யாரெல்லாம் இருக்கா அப்படின்னா எண்டோ பிளாஸ்மிக் ரெட்டிகுலம் அப்படிங்கிறத நம்ம போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்டு ரெட்டிகுலம், ஓகே. அடுத்து வேக்குல் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது நுண் குமிழிகள். அப்புறம் யாரு? மைட்டோகாண்ட்ரியா. தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா இது மைட்டோகாண்ட்ரியா, அதெல்லாம் ப்ரொனவுன்ஸ் ஒன்று தான், நுண் குமிழிகள் அப்படின்னு சொல்ல போறீங்க. அப்புறம் எண்டோபிளாசம் வலைப்பின்னல் அப்படின்னு போடுறீங்க. ஸோ இதெல்லாம் உறுப்புகள். இந்த எல்லா செல் ஆர்கனல்ஸும் இந்த சைட்டோபிளாசத்துக்குள்ள தான் இருக்கு. அதனால தான் இதை வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா ஏரியா ஆஃப் மூவ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் பார்த்தீங்கன்னா செல்லோடைய இயக்க பகுதியே இவர் தான், சைட்டோபிளாசம் தான். ஏன்னா அதுல தான் எல்லாமே இயங்கக்கூடிய அத்தனை இயக்கத்துக்கு உண்டான அத்தனை ஆட்களும் அங்கே தான் உட்காந்துருப்பாங்க. ஏரியா ஆஃப் மூவ்மெண்ட், சரியா? செல்லுடைய இயக்க பகுதி. ஓகே, இப்போ சில இதில் பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டோபிளாசம் அப்படிங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, சரிங்களா? ஸோ புரோட்டோபிளாசம்னா என்னன்னா நியூக்ளியஸ்க்கு உள்ளேயும் வெளியிலையும் இருக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான் புரோட்டோபிளாசம். நியூக்ளியஸ்க்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளூயடு நியூக்ளியோபிளாசம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க, சரிங்களா? அணுக்கரு திரவம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நியூக்ளியஸ்க்கு வெளியில இருக்கிற ஃப்ளூயிடு தான் சைட்டோபிளாசம், சரியா? சில இடத்துல பார்த்தீங்கன்னா புரோட்டோபிளாசம் பற்றி நீங்கள் கேள்விப்படும் போது புரோட்டோபிளாசம் என்னன்னா நியூக்ளியஸ்க்கு உள்ளேயும் வெளியிலும் இருக்கும். நியூக்ளியஸ்க்குள்ள இருக்கக்கூடிய இதை பார்த்தீங்கன்னா நியூக்ளியோபிளாசம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது வந்து அணுக்கரு திரவம்லாம் சொல்லுவாங்க. நியூக்ளியஸ்க்கு வெளியில இருக்கக்கூடிய அந்த ஃப்ளூயிடு தான் நம்ம சைட்டோபிளாசம் அப்படிங்கிறத சொல்றோம். ஓகேவா? ஸோ அதனால அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது செல் ஆர்கனல்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியதோடைய முக்கியமான பணிகளை பற்றி பார்க்க போகிறோம். செல்லோடைய, அதாவது செல்லுடைய உறுப்புகள் இருக்குல்ல, செல்லின் உறுப்புகள், அதோடைய முக்கிய பணிகள், ஃபங்க்ஷன்ஸ் ஆஃப் செல் ஆர்கனல்ஸ் பார்க்கலாம். சைட்டோபிளாசத்துக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கனல்ஸோடைய அது அது என்ன வேலை பார்க்கு அதெல்லாம் பார்க்க போகிறோம். First mitochondria.
ஆல்ரெடி இது லாஸ்ட் கிளாஸ் சொன்னேன், இவர் தான் செல்லுடைய பவர் ஹவுஸ். அப்படிதானே? ஏன் பவர் ஹவுஸ்? ஏன்னா இவர் தான் எனர்ஜி தராரு அப்படின்னு சொல்லணும். அடினோ ட்ரை பாஸ்பேட் அப்படிலாம் ஒரு வார்த்தை சொல்லி கொடுத்தேன், ஞாபகம்? ஏடிபி அப்படிங்கிற வடிவத்தில் எனர்ஜியை கொடுப்பாருன்னு சொல்லிட்டான். எஸ், மைட்டோகாண்ட்ரியா. அதாவது நாம சாப்பிட்ற ஃபுட்டு, இந்த ஃபுட்டு இருந்தா எனர்ஜி வருது, நமக்கு தேவையான ஆற்றல் வருது. இந்த ஆற்றலை ரிலீஸ் பண்றக்கூடிய ஃபங்க்ஷனை செய்யறது பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா தான். நம்ம சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னே நம்மளுக்கு தெரியல, ஆனால் உள்ள இருக்கக்கூடிய அந்த செல்லில் இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியா தான் இந்த ஃபுட்ல இருக்கக்கூடிய எனர்ஜியை ரிலீஸ் பண்ற ஃபங்க்ஷனை செய்யறது பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா தான். ஓகேவா? ரைட். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் இதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏரோபிக் ரெஸ்பிரேஷன், அது மாதிரி காற்று மூலமா சுவாசிக்கிறது, இந்த மாதிரிலாம் ஒரு வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, அப்படிதானே? ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, இந்த செல்லு வந்து ஏரோபிக், அந்த மைட்டோகாண்ட்ரியா நம்ம சொல்லும் போது எப்படி வேலை பார்க்கணும்னா ஃபுட்டை வந்து எனர்ஜியா கன்வெர்ட் பண்ணுது. கரெக்டா? ஓகேவா? அப்போ இந்த மைட்டோகாண்ட்ரியா எப்படி சுவாசிக்கு அப்படின்னா, காற்று சுவாசம் அப்படிலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, உயிர் வழி சுவாசம் அதெல்லாம். ஓகேவா? ஸோ ஆக்சிஜனை பயன்படுத்தி குளுக்கோஸ் போன்ற உணவிலிருந்து ஆற்றலை ஏடிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அடினோ ட்ரை பாஸ்பேட் அப்படிங்கிற மாதிரி உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு வேலையை தான் இந்த மாதிரி ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மைட்டோகாண்ட்ரியாலாம் அதான் நடக்கு. ஓகேவா? ஸோ ஏரோபிக் ரெஸ்பிரேஷன் காற்று வழி மூலமா சுவாசிக்கனால எனர்ஜியை வெளியிடுறது, அதனால இது வந்து power house of the cell அப்படின்னு சொல்லுவோம். செல்லோடைய ஆற்றல் மையம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ரைட். இப்போ ஆக்டிவா இருக்கக்கூடிய செல்லு தான் நிறைய மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்மளுடைய மசில் செல்ஸ், மசில் எல்லாருக்குமே தெரியும், நம்மகிட்ட இருக்கு அப்படிதானே? அந்த மசில் செல்ஸ்ல இருக்க பார்த்தீங்கன்னா ஆக்டிவா இருக்கும். அங்க பாத்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா அதிகமா இருக்கும். ஏன்னா மசில்ல இருக்கக்கூடிய அந்த மசில் செல்ஸ் சொல்றேன், மசில்ல நம்மள்ட்ட இருக்குல்ல, அந்த மசில்ல இருக்கக்கூடிய மசில் செல்ஸ்ல அதிகமா மைட்டோகாண்ட்ரியா இருக்கும். போன் செல் அதுல கம்மியா இருக்கும். ஏன்னா போன் செல்லுக்கு வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்குன்னு அவசியம் இல்லை. அவர் வந்து நம்மளுடைய ஸ்டெபிலிட்டிக்கு யூஸ் ஆகுறாரு. ஆனா நம்மளுக்கு ஆக்டிவா இருக்கிறது இந்த மசில் தான். ஸோ மசில் செல்ஸ்ல போடலாம் பார்த்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியா மோர் அதிகமா இருக்கும். போன் செல்ல, அதாவது எலும்பு தசைகள்ல, எலும்பு செல்லுல கம்மியா இருக்கும். கிளியரா? இது வரைக்கும் புரியுதா? ஓகே. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் படிக்கலாம். இவர் வந்து நெக்ஸ்ட் இப்போ பார்க்க போறவர் பார்த்தீங்கன்னா பிளான்ஸ் ஃபுட் ப்ரொடியூசர். யாரு பேர் ஞாபகம் வந்துட்டா? அவர் தான் குளோரோபிளாஸ்ட், பசுங்கணியம் அப்படின்னு சொன்னோம்ல, இவர் தான் பிளான்ஸ் ஃபுட் ப்ரொடியூசர்.
பிளான்ட் செல்ல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு கிரீன் ஆர்கனல் இவர் பசுங்கணிகம். அதனால தான் பேரே பார்த்தீங்கன்னா பசுங்கணிகம். பசும் அப்படின்னா அந்த நம்ம பசுங்கணிகம், கிரீன். ஸோ ஒரு பிளான்ட் செல்ல இருக்கக்கூடிய ஒரு கிரீன் ஆர்கனல் யாருன்னா இவர் தான். அதாவது அந்த உறுப்பு. அனிமல் செல்ல இது இருக்குமா அப்படின்னா இருக்காது. நம்ம ஆல்ரெடி லாஸ்ட்ல சொன்னேன், இருக்காது. பிளான்ட் செல்ல மட்டும் தான் இருக்கணும், அனிமல் செல்ல கிடையாது. அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, அனிமல் செல்ல கிடையாது. ஓகேவா? ரைட். ஸோ இந்த குளோரோபிளாஸ்டோட வேலை என்ன சார்னா, தாவரங்கள் உணவை தயாரிக்குது, ஃபுட் ப்ரொடியூஸும் போட்டிருக்கேன். எப்படி உணவு தயாரிக்க முக்கியமான ஆள் யாருன்னா சன்னு, அப்படிதானே? அந்த சன்னோட எனர்ஜிலிருந்து ஃபுட்டை கொண்டு வர்றதுதான் இவருடைய மெயின் ஜாப். முக்கியமான வேலை என்னது? சன் எனர்ஜி கண்டிப்பாக போடும். அந்த சன் எனர்ஜிலிருந்து ஃபுட்டை தயாரிக்கிறது தான் இவரோட வேலை. ஓகே, இந்த குளோரோபிளாஸ்ட் பசுங்கணியத்துல ஒரு பிக்மெண்ட் இருக்கு, அதுதான் குளோரோஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சையம் அப்படின்னு சொல்லுவாங்க. குளோரோஃபைல் அப்படின்னு சொல்லக்கூடிய பச்சையம் இது எங்க இருக்குன்னா இந்த குளோரோபிளாஸ்ட்லாம் இருக்கும். ஒரு கிரீன் பிக்மெண்ட், ஒரு பிக்மெண்டா இருக்கும். இப்போ இந்த குளோரோஃபில் பச்சையம் என்ன பண்ணுதுன்னா, நம்மள்ட்ட சன் எனர்ஜி வந்துட்டு அந்த சோலார் எனர்ஜி சொல்லுவாங்க, அந்த சோலார் எனர்ஜியை கெமிக்கல் எனர்ஜியா மாத்துறது. சரிங்களா? அதாவது சூரிய ஆற்றலை வேதி ஆற்றலாக மாத்தி ஒளிர்ச்சேர்க்கை பண்றது, போட்டோசிந்தசிஸ் பண்றது பாத்தீங்கன்னா இந்த குளோரோஃபில். ஓகேவா? இது புரியுதா? இப்போ குளோரோபிளாஸ்ட பத்தி நீங்க படிச்சது எல்லாம் ஞாபகம் இருக்கா? பிளான்ட் செல்ல இருக்கக்கூடிய ஒரு கிரீன் ஆர்கனல் அனிமல் செல்ல இருக்காது. சன் எனர்ஜி எப்படி கன்வெர்ட் ஆகுது, குளோரோஃபில் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம பார்த்துறோம். Okay, right. அடுத்து லாஸ்டா ஒன்று இன்னும் இருக்கு. இப்போ நம்ம டைம்ல ஒன்னே ஒன்று பார்க்கலாம். கோல்கி அப்பாட்டஸ் அல்லது கோல்கி காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்னா, கோல்கி உடலம் அப்படின்னு படிச்சிருப்போம்ல, கோல்கி பாடின்னு போட்டுட்டா கோல்கி உடலம் அப்படின்னு படிச்சிருப்போம். இது என்ன பண்ணுது? இது மெம்பரேன் பவுண்டட் சாக்ஸ், ஒன்னோட ஒன்று அடுக்கப்பட்ட மாதிரி இருக்கும். நீங்க பார்த்துப்பீங்க, அதுல இப்படி இருக்கும் எல்லாமே. சரியா? இதுல பாத்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒண்ணு அடுக்கிற மாதிரி இருக்கு. கரெக்டா? மெம்பரேன் பவுண்டட் சாக்ஸ் மாதிரி இருக்கும். இதோட ஃபங்க்ஷன் என்ன? இவரு செக்ரட்டரி சப்ஸ்டன்சஸ், செக்ரட்டரி சப்ஸ்டன்ஸை ப்ரொடக்ஷன், பேக்கேஜிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செக்ரிகேஷன் பண்ணுறது, முக்கியமாக என்சைம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நொதிகளை சுரப்பதில் இன்வால்வ் ஆகுறது எல்லாமே இந்த கோல்கை பாடி தான், கோல்கை உடலம் தான். சரிங்களா? இதோட ஃபங்க்ஷன் என்னென்னா, அந்த நம்ம சொல்கிறோம்ல செக்ரட்டரி சப்ஸ்டன்ஸை, அதை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறது, செக்ரிகேஷன் அப்படின்னு இந்த வார்த்தையை நீங்கள் படிச்சிருப்பீங்க, ரைட்டா? ஸோ அப்போ அதோடைய ப்ரொடக்ஷன், பேக்கேஜிங் பண்ணணும், அப்புறம் செக்ரேஷன் பண்ணுறது எல்லாமே. முக்கியமாக என்சைம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நொதிகளை சுரக்கிறது. ஏன்னா உடம்புல அந்த என்சைம் சுரக்கிற ரொம்ப இம்பார்ட்டன்ட் நொதிகள். அந்த நொதிகள் சுரக்கிறதுல இந்த இது இன்வால்வ் ஆகுது. யாரு? கோல்கை பாடி தான் இன்வால்வ் ஆகுது. சரியா? இது வரைக்கும் இன்னைக்கு தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மீதி உள்ளதை அடுத்த கிளாஸ் பார்க்கலாம். இந்த சென்ட்ரியோல்ஸ், எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம்லாம் இருக்கு, நியூக்ளியஸ், இதை நம்ம வந்து நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்ததை ஜஸ்ட் ஒரு பிக்சராக பார்க்கும். நான் ஒரு ஸ்க்ரீனை ஷேர் பண்ணுறேன். வந்துட்டா ஸ்க்ரீன்? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம் அந்த செல் சுவர், அதை பற்றி பார்க்கலாம். பிளாஸ்மோ டெஸ்மாட்டா அப்படிங்கிற ஒன்று கொடுத்துருப்பாங்க. செல் சுவர் இருக்குது, நடுவில் அந்த சுமால் ஓப்பனிங். இப்போ நம்ம படிச்சதெல்லாம் நீங்கள் மைண்டில் ஞாபகம். ஆமாம் சார், சுமால் ஓப்பனிங் இருக்குது, சிறிய துளை இருக்குது, சைட்டோபிளாசம், குமிழ், வேக்குல் அப்படிலாம் இருக்குது. ஓகே, இது செல் சுவர். அடுத்து கீழே மைட்டோகாண்ட்ரியா. நான் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுக்கும் சேர்த்தே போட்டிருக்கேன், ஏன்னா ரெண்டுத்துக்கும் யூஸாக இருக்குனாலே. இப்போ மைட்டோகாண்ட்ரியா, மைட்டோகாண்ட்ரியன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேக்குல் இருக்கும், கிரானுல்ஸு, துகள்கள், அப்புறம் வேற என்ன, உள் சுவர், இன்னர் மெமரைன், அவுட்டர் மெமரைன் இப்படிலாம் போட்டிருப்பாங்க. இந்த மைட்டோகாண்ட்ரியோட படத்தை அடிக்கடி கேட்பாங்கப்பா புக்கில், நம்மளுடைய எக்ஸாம்ல. அதனால நீங்க போட்டு போட்டு அந்த படத்தை குறித்து பாகங்களை குறிக்கிறது ரொம்ப ரொம்ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுல என்னெல்லாம் பாகங்கள் இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் போடணும். ஏதோ ஒரு ஒன்னோ ரெண்டோ போட்டுறக்கூடாது, எல்லாத்தையும் கரெக்டாக போடணும். மைட்டோகாண்ட்ரியா, டிஎன்ஏ, ரிபோசோம் எங்க இருக்கு? இப்ப நம்ம மைட்டோகாண்ட்ரியா பத்தி படிக்கல, புரியுதா? நம்ம வந்து செல்ல இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியா பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். மைட்டோகாண்ட்ரியா உள்ள இருக்கக்கூடிய உறுப்புகளும் உங்களுக்கு கிடையாது. ஆனா இந்த உறுப்புகளை உங்களுக்கு குறிக்க சொல்லுவாங்க. உள் சுவர், வெளிச்சுவர், டிஎன்ஏலாம் குறிக்கணும். சரியா? இதை பத்தி நம்ம படிக்கல, ஃபுல்லா மைட்டோகாண்ட்ரியா பத்தி படிக்கல. செல்லுல இருக்கக்கூடிய மைட்டோகாண்ட்ரியாவா ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்தோம், அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. Power house of the cell அப்படின்னு படிச்சோமா, ஞாபகம் இருக்கா? ஓகே. இது அந்த குளோரோபிளாஸ்ட்னு சொல்லக்கூடிய பசுங்கணிகம். இலை இருக்கு, அந்த இலையோட செல், இலையில இலை செல்கள் இப்படிதான் இருக்கும். அதை நீங்க இன்டெப்தா பார்க்கும்போது பசுங்கணிகம் இப்படிதான் இருக்கும். பார்த்தீங்களா? தெரியுதா இப்படி? ஓகேவா? ரைட். அடுத்து நம்ம கோல்கை உடலம் அப்படிங்கிறது இதுதான். கோல்கை உடலம். இந்த நியூக்ளியஸ் மட்டும் நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். கோல்கை உறுப்புகளை பார்த்தீங்களா? உள்வரும் போக்குவரத்து வெசில்கள் அப்படின்னு, இன்கமிங் டிரான்ஸ்போர்ட் வெசில்கள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. புதிதான உருவான வெசில்கள் போட்டிருப்பாங்க. சுரக்கும் வெசிகள் அப்படிங்கிறதெல்லாம் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க போட்டு பார்த்து பாகங்களை நீங்களே குறிங்க. ஓகேவா? இன்னைக்கு கிளாஸ்ல இது வரைக்கும் போதும். எதுவும் டவுட் இருக்கா? மீதி இதுல மீதி சில பாகங்களுக்கு அதை நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, டவுட் எதுவும் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸ் நிறைவேற்றாத. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.